ஸோ இப்போ ஸ்கல்லெல்லாம் பிரேக் ஆகி உள்ள பிரெயினும் அஃபெக்ட் ஆகிருக்கும் இல்லையா, ஃபோர்ஸாக அடிபட்டதுனால? ஸோ பிரெயின்ல இருந்து ப்ளீடிங் எல்லாம் வரும் இல்லையா, அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க டாக்டர்?
இந்த பிரெயின் ப்ளீடிங்கை வந்து நம்ம வந்து ஸ்கேனில் தான் டயக்னோஸ் பண்ண முடியும். பிரெயினில் ப்ளீடிங் ஆகிறது வந்து நம்ம வெளியில் தெரியாது. ஸோ ஏன்னா skull it's a protective structure. ஸ்கல்லுக்குள்ளார தான் பிரெயின் இருக்குது. பிரெயினில் எந்த மாதிரி ப்ளீடிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரெண்டு மூணு கிளாஸிஃபை பண்ணுவோம். எப்படின்னா வந்து பிரெயினுக்குள்ளாரே ப்ளீடிங்கா, பிரெயினுக்கு வெளியில ஸ்கல்லுக்குள்ளார ப்ளீடிங் அப்படின்னு பார்ப்போம். பிரெயினை சுற்றின ஒரு கவரிங் இருக்கும், அது பேர் dura materன்னு சொல்லுவோம். இந்த dura materக்கு வெளியில ப்ளீட் ஆகுது ஸ்கல்லுக்குள்ளாருன்னா இது பேர் extradural hematoma E D H அப்படின்னு சொல்லுவோம். பிரெயினுக்கு வெளியில அந்த dura materக்கு உள்ள இருக்குன்னா இது பேர் subdural hematoma, below the dura. So இந்த ரெண்டு இதுல பார்த்தீங்கன்னா இந்த extradural hematoma it's relatively safe. அது இருந்துச்சுன்னா நம்ம இமீடியட்டா அது தேர்ட்டி எம்எல் ஒரு சிக்னிஃபிகன்ட் குவான்டிட்டி இருந்துச்சுன்னா அதை ஆப்ரேட் பண்ணி எடுத்துட்டோம்னா பேஷண்ட் வந்து நம்ம காப்பாத்திடலாம். இதுவே subdural hematoma இருக்குன்னா நம்ம ஆப்ரேஷன் பண்ணா கூட அவங்களுக்கு வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இன்னொன்று வந்து பிரெயினுக்குள்ளாரியே ப்ளீடிங் ஆகுது, it is called as intracerebral hematoma or multiple contusions. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சிக்னிஃபிகன்ட் வால்யூமா இருக்கு, பிரெயின்ல ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்னா அதுக்கும் சர்ஜரி இண்டிகேஷன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணும் போதும் வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ சிவியர் ஹெட் இன்ஜுரினா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்ஸும் மாறும், அதுக்கு தகுந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் ரேட்டும் மாறும். ஸோ பிரெயின் ப்ளீடிங்லேயே extradural hematoma it is relatively safe and it has good outcome.